ஹாய் ஹலோ மக்கள் இன்னைக்கு நம்ம இந்த வீடு பத்தி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நாட்டுக்களை அடைக்க செஞ்சதை பாத்திருப்பீங்க அதில் வந்து எத்தனை முட்டை குஞ்சு குஞ்சுக்கு அப்படின்னு பார்க்க போறோம் இன்னைக்கு வந்து சரியா இருபது நாள் ஆகிட்டு இருபது நாளில் இருந்து தான் குஞ்சு பறிக்க ஆரம்பிக்கும் நம்ம மொத்தம் வச்சு முட்டை எத்தனை பதினஞ்சு முட்டை அடக்கி வைக்க போறதுல இருந்து அஞ்சு நாளைக்கு முன்ன உள்ள முட்டைகளை மட்டும் தான் சேகரிச்சு நம்ம வந்து அடக்கி வைப்போம் அதுபோக கோழியை வந்து ஒரு நாள் விட்டு மறுநாள் சாயங்கால டைமில் திறந்து விடுவோம் அது வந்து பத்து நிமிஷம் மேஞ்சிட்டு உடனே அடைகிற மாதிரி இருக்கணும் நம்ம வந்து தக்காளி தான் வைப்போம் அதனால எந்த வித ஹீட் இஷ்யும் வராது அது போக கோழியை வந்து அந்த முட்டை உருட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் முட்டை அடக்கி வைக்கும் போது சாயங்கால டைமில் வைக்கணும் தவிர காலையில் டைமில் கூடாது முட்டை வைக்கும் போது ஒவ்வொரு முட்டையாக வந்து அடப்பட்டியில் வைக்கக்கூடாது மொத்தமாக நம்ம எத்தனை முட்டை வைக்கமோ அத்தனை முட்டை உள்ள வச்சாலும் அத்தனை முட்டையுமே பறிச்சிடும் அது போக ஒரு ஒரு கோழிக்கு நாங்கள் வந்து எத்தனை முட்டை வரைக்கும் வச்சு அப்படி ஹண்ட்ரட் ரிசல்ட் எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு முட்டை வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு அப்படியே குஞ்சு பறிச்சிடும் அது போக இந்த கோழி குஞ்சையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக வளர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த பெட்டி விட்டு இந்த குஞ்சை வெளியே எடுக்கணும் அது போக எடுத்ததும் நம்ம தரையில் மேய கூடாது ஏன்னா அந்த கோழி குஞ்சுகளால் ஒழுங்காக நடக்க முடியாது அது கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்காது கொஞ்சம் தூரம் நடந்ததும் உடனே போய் உட்கார தான் செய்யும் அப்படி இருக்கிறதுக்க வந்து கீரி பிள்ள பறந்து அதெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு அதிகளவு வாய்ப்பு இருக்குது அதனால் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதம் அளவுக்கு நம்ம தனியாக ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சி போட்டு வளர்க்கலாம் இல்லை இதே மாதிரி கூட்டுலேயும் போட்டு நம்ம ஒரு ஒரு மாதம் வளர்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம திறந்து விட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் எடுக்கலாம் அதை எப்படிலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் எடுக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் விவசாயம் பழகு விவசாயம் என்றும் சரி கேட்டும் சரி பெற்றன போய் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்